ஓ, அப்ப அதான் அருப்புக்கோட்டை தொகுதியை தேர்ந்தெடுத்து இவர் வேட்பாளர் நிற்கிறாரு.
நிற்கிறார் நிற்கிறார். அப்ப அந்த அருப்புக்கோட்டை தொகுதியில போட்டியிடுகிற பொழுது எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணாங்க. அவர் வந்து நகர்ப்பகுதிகளில் பூரா திமுக செல்வாக்கு இருக்குது, அதனாலதான் கிராமத்தை தேடி வந்தார்னு தலைவர் சொன்னார். இந்த கிராமத்து மக்கள் தான் என்னை வாழ்வளித்தவர்கள், இந்த கிராமத்துக்கு மக்களுக்கு நான் நல்லது செய்ய வேண்டும் என்று தான் வந்திருக்கேன். நகர்ப்பகுதியில் அவங்களுக்கு நிறைய வருமானங்கள் இருக்கு, தொழில்கள் இருக்கு, சம்பாதனை இருக்கு. அடிப்படை தேவைகள் இன்றி இருக்கிற இந்த மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதால் தான் இந்த கிராம மக்களுடைய எண்ணங்களை, உணர்வுகளை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அருப்புக்கோட்டையை தேர்ந்தெடுத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த மக்களும் கைவிடலை. ஏறத்தாழ அருப்புக்கோட்டையில நாற்பத்தி மூணாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள், ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு மூன்று சதவீதம்.
ம் ம்
நான்கு முனை போட்டி. அந்த நான்கு முனை போட்டியில அவருக்கு அடுத்ததாக முத்துவேல் சேர்வைன்னு ஜனதா பார்ட்டி, அவர் தான் இரண்டாவது இடம். எழுபத்தாறு வரைக்கும் ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் நான்காவது இடத்துக்கு போய் கட்டுத்தொகை இழந்துருச்சு, டெபாசிட்டை பறி கொடுத்துருச்சு.
அப்ப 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 திமுக வாங்கின ஓட்டு எத்தனை?
ஐயாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு.
எனக்கு தெரிஞ்ச அப்ப நீங்க சொல்ற கணக்கை பார்த்தா அருப்புக்கோட்டை தொகுதியில வேட்பாளராகிய mgr அவரை அடுத்து வந்த முத்துவேல் சேர்வையை தவிர அனைவருமே டெபாசிட் இழந்தார்களோ?
நிச்சயமாக நிச்சயமாக அனைவருமே டெபாசிட் தொகையை பறி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து
எம்ஜிஆரால வளர்ந்த, எம்ஜிஆரால வெற்றியை சம்பாதித்த திமுக எம்ஜிஆரை இழந்த பிறகு எம்ஜிஆராலேயே தோல்வியை பெறுகிறது என்றால் இது கொஞ்சம் வரலாற்று பதிவில் இது ஒரு மாதிரியா இருக்க.
நிச்சயமாக திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்களை நீக்கிய உடனே பொன்மனச்செம்மல் சொன்னார், நான் தான் திமுக, திமுக தான் நான்.
டெபாசிட் இழக்கிற அளவுக்கு
உடனே அந்த பக்கம் சொன்னான், என்ன இருமாப்பு இருந்தா அண்ணா தொடங்கிய திமுகவை நான் தான் திமுகன்னு சொல்லுவாருன்னு சொல்லி, உனக்கு தைரியம் இருந்தா நீயும் சொல்ல சொன்னாரு.
சொல்லு.
உனக்கு தைரியம் இருந்தா நீயும் சொல்லு.
உன்னை யாரும் வேண்டாங்கிறா சொல்லு.
அவர் தான் திமுக என்பதை அடுத்தடுத்த தேர்தல் வெற்றி மூலமாக நிரூபித்தார். தமிழக தேர்தல் அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒரு ஹாட்ரிக் வெற்றியை பெற்று தமிழகத்தினுடைய பெரிய ராஜதந்திரி சாணக்கியன் என்று பொதுவெளிகளில் பேசப்பட்ட திரு கருணாநிதியை பதிமூன்று ஆண்டுகள் கோட்டை பக்கமே தலைகாட்ட முடியாத அளவிற்கு ஒரு தொடர் வெற்றியை பெற்றவர் தான். நான் தான் திமுகன்னு சொன்னார்ல, கடைசி வரைக்கும் அவர் தான் திமுக என்பதை நிரூபித்து விட்டு தான் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் சொன்னார். மக்கள் நமக்கான தலைவர் இவர்தான் என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களை ஆட்சி அதிகாரத்திலே அமர வைத்தார்கள். அப்படி ஆட்சி அதிகாரத்திலே வருகிற பொழுது அந்த முதல் அமைச்சரவை பதவியேற்பு விழா வருது. அந்த பதவியேற்பு விழாவை சம்பிரதாயத்துக்காக அண்ணா சாலையில் ராஜாஜி ஹாலில் முடிச்சுட்டு இன்றைக்கும் கூட பொதுவெளிகளிலே நாம் வலைத்தளங்களில் பார்க்கலாம், லட்சோப லட்சம் மக்கள் திரண்டு இருக்கிற அண்ணா சிலைக்கு அருகே அந்த அண்ணா சிலை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் நிறுவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இரண்டாம் உலகத் தமிழ் மாநாடு நடத்திய போது கடற்கரையெல்லாம் சிலைகளை வைத்திருந்தார்கள். ஒரு சிறப்புக்குரிய அண்ணாவுக்கு ஒரு சிலை வேண்டும் என்று அண்ணா சாலையிலே மரியாதைக்குரிய பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் தான் அந்த சிலையை நிறுவினார். அங்கு நடைபெற்றது ஒரு சம்பிரதாயமான பதவியேற்பு விழா. உண்மையான பதவியேற்பு விழா உங்கள் முன் நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட சொன்னார், நான் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றுவேன், என்னுடைய ஆட்சியில் தவறுகள் நடைபெறாது, என்னுடைய அமைச்சரவை சகாக்கள் எந்தவித தவறிலும் ஈடுபட மாட்டார்கள், அவர்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம் என்று உறுதிமொழி கொடுத்து அந்த நல்லாட்சியை நடத்தியவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள்.
mgr நினைக்கிறாரு, இந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கணும்னு சொன்னா ஒரு அருப்புக்கோட்டை தாண்டா ஆரம்பம்னு சொல்லி அந்த அருப்புக்கோட்டையிலேயே முதல்வர் mgr க்கு முதல் தொகுதி அது. mgr என்றால் சாதனை, சாதனை என்றால் mgr. நன்றி, வணக்கம்.